ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய 2668 அடி உயரம் கொண்ட மலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தூரமும் தாங்க. இந்த பாதையில வலம் வந்து செய்யப்படக்கூடிய கிரிவல வழிபாடு தான் எல்லாருடைய நினைவுக்கும் இருக்கக்கூடியது. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் பௌர்ணமி திதியில லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே கிரிவலம் வந்து போறாங்க. இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கார்த்திகை மகா தீபத்தன்று நடைபெறக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. பொதுவாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம் அப்படின்னா நம்ம திருவண்ணாமலையை சொல்லுவோம். இப்படி திருவண்ணாமலை தலத்தை நினைத்தால் மட்டும் இல்லைங்க, இந்த கார்த்திகை மகா தீபத்தை தரிசித்தாலும் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் வந்து தீபம் ஏற்றக்கூடிய பழக்கமும் வந்து காணப்படுது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கார்த்திகை தீப திருவிழாவை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்றாகவும் ஆன்மீக பூமியாகவும் விளங்கக்கூடியது திருவண்ணாமலை தாங்க. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏன்னா இந்த இடங்கள்ல நிறைய சித்தர்களானது வாழ்ந்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த இடத்தை சித்தர்களுடைய பூமி என்றும் சிவனே மலையாக அமர்ந்திருப்பதால கைலாயத்திற்கு இணையான ஒரு தலம் என்று பக்தர்களால் போற்றப்படக்கூடியது அப்படின்னா திருவண்ணாமலை தான். அதாவது வருடத்துல வரக்கூடிய 365 நாட்களுமே பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம்தான். இருந்தாலுமே கூட பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வருவது வழக்கம். இந்த பௌர்ணமியில நம்ம கிரிவலம் வரும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்களும் வந்து தீர்ந்து போகும் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். இதற்காக தான் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில கிரிவலம் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் யாரெல்லாம் கிரிவலம் வந்து போயிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களானது கிடைச்சிருக்கு அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சிவபெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, சிவன் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கையானது இருக்கோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சிவபெருமானை பிடிக்கக்கூடியவங்க ஓம் நமச்சிவாய் அப்படின்ற இந்த ஒரு மூல மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது.
ஏன்னா இந்த நாளில் தாங்க ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஈசன் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. இதனை கொண்டாடக்கூடிய விதமாக தான் ஆண்டுதோறும் திருவண்ணாமலையில் மலை மீது மகாதீபம் வந்து ஏற்றப்படுது. ஸோ இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுவது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் இந்த ஆண்டு திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி துவங்கி 17ஆம் தேதி வரைக்குமே நடைபெற இருக்கு. அதாவது டிசம்பர் மாதத்தினுடைய 4ஆம் தேதி அன்னைக்கு கொடியேற்றத்தோடு வந்து தொடங்க இருக்குங்க. ஸோ இந்த விழாவினுடைய முக்கியமான உற்சவங்களில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடியது மகா தேரோட்டம் தான். இது டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபமும் அன்று மாலையில் மலை மீது மகா தீபமும் வந்து ஏற்றப்பட இருக்கு. ஸோ இதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து செய்துட்ருக்காங்க. அக்னி பிளம்பாக வீற்றிருக்கக்கூடிய மலை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இந்த தீப விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இதை பார்க்கறதுக்கு நம்மளாம் பாக்கியம் செய்திருக்கணுங்க. காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தீபத்தை பார்த்தாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும். ஈசனை நாடி வரக்கூடிய பக்தர்களுடைய புனித தலமாக இந்த திருவண்ணாமலை வந்து காணப்படுது. ஸோ பொதுவாகவே திருவண்ணாமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அதுவும் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் ரொம்ப நிறைய பேர் வருவாங்க. அதிலும் கார்த்திகை தீப திருவிழாவில் வரக்கூடிய ஆட்கள் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அதிகமானவர்கள் தான் சொல்லணும். மகா தீபத்தை கிரிவலம் வந்து காண்பதற்காக தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வராங்க. அந்த நிலையில் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ அந்த வகையில் மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இதுக்கப்புறம் ஏற்பட இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெற்று வந்திருக்கிறாரு. ஸோ அந்த எல்லா காரியங்களிலுமே மேசராசி என்பர்கள் கவனத்தோடு தாங்க இருக்கணும். மேலும் இந்த நேரத்தில் குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவுகளும் மற்ற வழிகளில் வீண் விரயங்களும் வந்து ஏற்படலாம். இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் திட்டமிட்டபடி உங்களுடைய காரியங்களை செயல்படுத்துவதில் ஒரு சில பிரச்சனைகள், தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ அதனால் எதை செய்யறதா இருந்தாலுமே யோசித்து வந்து செய்யுங்க, அது நல்லது. மேலும் உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற செலவுகள் பார்த்திங்கன்னா 2 மடங்காக வந்து இருக்க போகுது. அதனால் எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும். இந்த டைமில் குருவினுடைய வக்ரமும் வந்து காணப்படுது. அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ர நிலையில தான் வந்து இருக்க போறாரு. உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இவர் விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
இருந்தாலும் பாக்கியாதிபதியாகவும் அவர் விளங்குறதுனால ஒரு சில காரியங்களை தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே உற்றார் உறவினர்களுடைய பகை அப்படிங்கிறது இன்னுமே வந்து அதிகமாகலாம். ஸோ குடும்ப பிரச்சனைகளை கூட நீங்கள் தைரியத்தோடு வந்து ஃபேஸ் பண்ணணும். அதற்குரிய காலகட்டமாகவே காணப்படுது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பொறுப்போடு வந்து இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். மேலும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையானது காணப்படுது. செவ்வாய், அதாவது ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கும்பத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானை தான் வந்து பார்க்குறாரு. ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் சிறப்பாக உங்களுக்கு செயல்பட்டாதான் தொழில் வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபமும் வந்து கிடைக்கும். ஆனால் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை இதன் மீது வந்து படுது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள், குறுக்கீடுகள் எல்லாம் இருக்கும். கவனமாக இருங்க. சொல்லப்போனால் ஒருவரையும் நம்பி நீங்கள் செயல்படவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையானது காணப்பட போகுது. ஸோ தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வந்து இப்போ நீங்கள் இருக்க போகிறீங்க. நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையோடையும் வந்து இருங்க. இது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வந்து அதிகமாக அந்த டைமில் வந்து தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு தவறுதலான விஷயங்கள் நடந்தாலும் உங்களை முதல்ல கை கொடுத்து தூக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய வழிபாடை தொடர்ந்து செய்துக்கோங்க. தெய்வத்தினுடைய கரங்களை நீங்கள் இப்போ பற்றலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டி இருக்கும். மேலும் இந்த நாட்களில் கார்த்திகை 18ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து போக போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் 10வது இடத்துல வந்து சஞ்சரிக்க போகிறது உங்களுக்கு அற்புதமான யோகம்னு சொல்லலாம். இந்த காலத்தில் இனிய காலமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ சிக்கல்கள் இருந்தாலுமே கூட, சிரமங்கள் இருந்தாலுமே கூட அதிலிருந்து எல்லாமே விடுபடுவீங்க. உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்துக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முன் வருவாங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பார்ப்பீங்க. இந்த நாட்களில் புதிதாக முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்தலாமா அப்படின்ற ஒரு யோசனை கூட உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர் பதவி, எதிர்பாராத புதிய வாய்ப்பு, இது போல் எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்ததை வந்து சாதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இது சுக்கிரனுடைய பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நடக்கக்கூடியது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த தீபத்துக்கு அப்புறமா எல்லா வகையிலுமே ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. மேலும் செவ்வாய் பகவானும் வக்ரம் வந்து அடைய போகிறாரு. கடகராசியில் சஞ்சரித்துட்டு வரக்கூடிய செவ்வாய் 18ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ரம் வந்து பெற போகிறாரு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மட்டும் கிடையாதுங்க, அஷ்டமாதிபதியாகவும் வந்து விளங்கக்கூடியவர். இவர் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு சில இடர்பாடுகளை எல்லாம் நீக்கி கொடுப்பாரு. உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக கைகூடாமல் இருக்கக்கூடிய காரியங்களை கூட இவர் வந்து கைகூடி கொடுப்பாரு. கடன் சுமையானது குறைய ஆரம்பிக்கும். புதிய யுத்திகளை எல்லாம் நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உடன்பிறப்புகளுடைய உதவியானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இடமாற்றம் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு இனிமை தரக்கூடிய விதமாகவே வந்து அமையப்போகுது.
அதே மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய நண்பர்களுடைய அறிமுகமானது கிடைக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தினுடைய பிற்பாதி ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு பலன்களெல்லாம் பார்க்க போகிறீங்க. அது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் உயரதிகாரிகளுடைய பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. குறிப்பாக கலைஞர்கள் பாராட்டு மலையில் நனையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல அக்கறையானது எடுத்துக்கோங்க. நல்லா வந்து படிக்க முடியும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வந்து பெற முடியும். அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை அப்படிங்கிறது இன்னுமே வந்து அதிகமாகும். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. கார்த்திகை தீப திருவிழாக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மேசராசி என்பர்களை சந்திக்கக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.